வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெத்திலி கருவாடு தட்டைப்பயிரும் போட்டு அரைச்சி இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். நெத்திலி கருவாட்டு குழம்பு வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த குழம்பு தான். அது வந்து எங்கள் ஒய்ஃபு வந்து சொல்லி கொடுத்தனால எங்கள் ஒய்ஃபு செய்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுத்தனால இப்போ அந்த குழம்பு வந்து எங்கள் ஒய்ஃப் செஞ்சு காட்ட போகிறாங்க. எங்கள் ஒய்ஃபும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நல்லா ஓரளவு செய்வாங்க, நல்லா செய்வாங்க. சரி, அது வந்து இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவை போடலாம் உங்களுக்கு அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த நெத்திலி கருவாட்டு குழம்பு செம டக்கரான ஒரு குழம்பாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தட்டைப்பயிரில் நெத்திலி கருவாடு போட்டு செஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் மக்களே, சொல்லவா வேணும். அது யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோ.
ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு தட்டைப்பயிரை வந்துட்டு நான் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவி ஊற வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கல் இருக்கும், நல்லா கழிஞ்சிட்டு போடுங்க தட்டைப்பயிறு. ஓகே, இப்போ அது வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். தண்ணி தண்ணி அதிகமாக வேண்டாம். ஏன்னா தட்டைப்பயிறு வேகிறதுக்கு தண்ணி அளவாக இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி வச்சாக்கா இதாயிடும். தட்டைப்பயிருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு வே வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு போதும். இது போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில், மூணுலேருந்து நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நாம் எடுத்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மூடி வச்சாச்சு. அவ்வளோதான். இது நான் மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். அது வரலையும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கருவாடு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு பேக்கெட் கருவாடு வாங்கினேன். இந்த நீளமாக இருக்கிற கருவாடு வாங்கினேன். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு துண்டு கருவாடுல நெத்திலி கருவாடுன்னு வரும். நெத்திலி கருவாடில் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது வந்துட்டு குச்சி கருவாடு.
நான் வந்துட்டு இதை கழுவுறதுக்கு என்ன தண்ணி எடுத்திருக்கேன்னாக்கா, நம்ம அரிசி கழிஞ்சு வச்ச தண்ணி தான். ஃபஸ்ட்டு அரிசி கழுவி போ கழுவி த ஊற்றுற தண்ணியை எடுத்து வச்சு நான் இதை கழுவுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம கருவாடெல்லாம் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களுக்கு நான் குழம்பு வைக்கும் போது காட்டுறேன். கைஸ், இப்போ பாருங்கள், நம்ம கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். முதல்ல வந்துட்டு கருவாடு வந்துட்டு நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா கழுவி அப்புறமா எடுத்து வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி, சுடுதண்ணி எல்லாமே ஊற்றி க்ளீனாக நீட்டாக க க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு நூ நூறு கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. தக்காளி வந்துட்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு வந்துட்டு ஒரு முழு பூண்டு ஒரு க ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். அப்புறம் வேக வச்ச தட்டைப்பயிறு, அப்புறம் வந்துட்டு சா சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் வந்துட்டு எதுக்காக போடுறேன்னாக்கா தட்டைப்பயிறு போடுறதுனால கொஞ்சம் கேஸ் இருக்கும், அதனால் பெருங்காயமும் அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டும் நம்ம போட்டுக்க போகிறோம். பெருங்காயம் போட்டால் மணமும் கொடுக்கும். ஸோ வாங்க, அப்புறம் மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் தேங்காய் வந்துட்டு தே தேங்காய் அரைச்சி ஒரு அரை மூடி தேங்காவை வெட்டி வச்சுருக்கேன். ஸோ வாங்க, இப்போ நம்ம புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் வந்துட்டு நான் புளியை கழுவி ஊற வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தாளிப்புக்கு வந்துட்டு கடுகும் வெந்தயத்தையும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். கைஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம சட்டியை வச்சாச்சு. இப்போ நான் வந்துட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். நான் கடலை எண்ணெய் மட்டும் இல்லை, எந்த எண்ணெயில் செய்யலாம், எல்லா எண்ணெயிலையுமே நீங்கள் செய்யலாம், தேங்காய் எண்ணெயை தவிர்த்து. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ நல்லெண்ணெய் பிடிக்கிறவங்க நல்லெண்ணெயில் சமைக்கலாம். கடலை எண்ணெய் வேணுன்றவங்க கடலை எண்ணெய், இந்த ரீஃபண்ட் ஆயில் வேணுன்றவங்க ரீஃபண்ட் ஆயிலில் சமைச்சிக்கலாம். எதில் வேணாலும் சமைச்சிக்கலாம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் எது வேணாலும். எண்ணெய் நம்ம வந்துட்டு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டுக்கலாம் தாளிப்புக்காக. கடுகு, அது கூட வந்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த புளிக்குழம்பு செஞ்சாலும் வெந்தயம் இருந்தால் தான் நமக்கு புளிக்குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்படி
இந்த ஸ்பூன்
சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஏ ரெண்டு ஸ்பூன்
ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு போட்டுக்கோங்க.
கையில் எடுத்து ரெண்டு ஸ்பூன்
அடுத்து வந்துட்டு கருவேப்பிலை, அடுத்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் போ தூள் பண்ணி போட்டிருக்கேன் எண்ணெயில், நல்லா மணம் வருது. அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பூண்டும் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் பாருங்கள் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஒன்றுலேருந்து ஒன்று வெளியே பிரிஞ்சு வருது. இப்போது வெங்காயம் வதங்கிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் வ வதங்கட்டும். அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பொடியாக நான் வெட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
தக்காளி
இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தக்காளி வந்துட்டு அதிகமாக போட்டு புளி கம்மியாக சேர்த்துவோம். புளி அதிகமாக வேணுன்றவங்க தக்காளி கம்மி பண்ணுங்கள். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டால் தான் குழம்புக்கு கலர் கொடுக்கும். நம்ம வேறு எந்த கலரும் போடல இதில். உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பூண்டு போட்டுக்கலாம்.
பூண்டு இப்போ போட்டால் போதும்.
இப்போ போட்டால் போதும், எண்ணெயில் போட்டு பொரிக்கணுன்ற தேவையில்ல. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் போட்டு வதக்கலாம்.
பொரிஞ்சால் வேறு மாதிரி டேஸ்ட் வரும்.
இது வந்துட்டு பூண்டு வந்துட்டு எண்ணெயில் பொரிஞ்சாக்கா வேறு டேஸ்ட் வந்துடும்.
இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம கத்திரிக்காவும் வெட்டி வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம் எண்ணெயில். நீங்கள் கத்திரிக்காய் எப்போவுமே அரிஞ்சாலும் அரிஞ்சு தண்ணியில் போட்டாலும் வெள்ளையாக இருக்காது, கருத்து போயிடும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்துட்டு ரொம்ப சத்தானது. ஹார்ட்டுக்கு வந்துட்டு நல்லா, இதயத்துக்கு வந்துட்டு நல்லா ஒரு ஹெல்த்தானது. பாருங்கள், வதங்கிட்டுருக்கு, வதங்கட்டும். அடுத்தடுத்து நம்ம போட போகிற மசாலாவை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்துட்டு நம்ம காரக்குழம்பு பொடி போட போகிறோம். இது வந்துட்டு காரத்துக்கு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. அது வந்துட்டு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்துட்டு கா கால் டீஸ்பூன் கால்வாசி போடுங்க. மல்லித்தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க.
உப்பு தண்ணி ஊற்றி
அடுத்து நம்ம வந்துட்டு
கொஞ்ச நேரம் வேக தண்ணி ஊற்றிக்கலாம்.
கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
கொஞ்ச நேரம் வேக
கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஏன்னா அதுக்கு அடுத்து நம்ம கருவாடு போடணும், தட்டைப்பயிறு போடணும், புளி ஊற்றணும்.
புளி ஊற்றணும்.
ஸோ புளி ஊற்றுனாக்கா க வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் முன்னாடியே நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு இது பண்ணிக்கலாம்.
நல்லா கலர் கலர்
பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு. இப்படி அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நல்லா கழுவி ஊற வச்சு வச்ச ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சு வச்ச புளி தண்ணியை தேவையான அளவு ஊற்றிக்கோங்க.
தேவையான
நாங்கள் வந்துட்டு புளி அதிகமாக சாப்பிடாததுனால புளி கம்மியாக தான் சேர்த்துறோம். தக்காளி வந்துட்டு நாங்கள் அதிகமாக சேர்த்திருக்கோம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு புளி அதிகமாக வேணுன்றவங்க தக்காளி கம்மியாக சேர்த்துட்டு புளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ உப்பு பா உப்பு எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். புளி புளி கரைச்சி ஊற்றின புளியோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நாம் வந்துட்டு தேங்காவை சேர்த்து நல்லா தேங்காய், தட்டைப்பயிறு, கருவாடெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கைஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருக்கு, ஸ்மெல்லு சூப்பராக வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்ச தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. ஏன்னாக்கா நான் வே நல்லா வேக வச்சுட்டேன். தட்டைப்பயிறு வந்துட்டு மூணு மூணுலேருந்து நாலு விசில் வரலி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம இது கூடவே நம்ம தேங்காவை அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நான் அரை மூடி தேங்காவை நான் ஒரு கப்பு தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன். கைஸ், இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் கூட கழுவி வாஷ் பண்ணி வச்சது கருவாடை நம்ம போட்டுக்கலாம். கருவாடு வந்துட்டு அதிகமாக குத்தி குத்தி விட்டுறாதீங்க, சும்மா லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. ஏன்னாக்கா கருவாடு உடஞ்சதுன்னாக்கா சாப்பிடும் போது நமக்கு கருவாடு சரியாக வாய்க்கு கிடைக்காது. கருவாடோட முள் தான் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், இவ்வளோதான். இதுக்கு மேலே பெரட்ட வேண்டாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். கருவாட்டு குழம்பு வந்துட்டு இன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு கிராமத்துலலாம் வந்துட்டு நமக்கு கருவாட்டு குழம்புல கேப்ப களி இந்தாங்க களியை வச்சு சாப்பிடுவாங்க, செம்மையாக இருக்கும்.
இந்த தண்ணி
நாங்கள் வந்துட்டு இங்கே நம்ம ஊரில் வந்துட்டு இங்கே களி அதிகமாக யாரும் விரும்ப மாட்டேன்றாங்க. நம்ம நம்ம ஊர்லனாக்கா எங்கள் வீட்டில் அதிகமாக களி விரும்ப மாட்டாங்க. ஸோ அது வந்துட்டு நான் சாப்பாடு மட்டும்தான் வச்சுருக்கேன்.
தண்ணி வேணால் கொஞ்சம்
தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன்.
அவ்வளோதான்.
இந்த கருவாட்டு குழம்புக்கு களியை வச்சு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு எங்கள் வீட்டில் களி யாரும் சாப்பிடாததுனால என்னை தவிர யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் களி கிண்டலை. உங்களுக்கு க களி கிண்டி நீங்கள் சா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். கைஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் குழம்பு எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு. சூப்பராக இருக்குது கைஸ், பாருங்கள் ஸ்மெல்லு நல்லாவே வருது, நல்லா மணமாக இருக்குது பாருங்கள். கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் எப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நாம் இது ஒரு கப்பில் சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஓகே காய்ஸ், இப்போ பாருங்கள் ரெடி ஆயாச்சு. இவ்வளோதாங்க கருவாட்டு குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.